அண்மை செய்தி. திமுக அரசை மக்கள் விரட்டியடிக்கும் நாள் விரைவில் வரும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மக்களின் கண்ணீரை, வேதனையை, ஆற்றொண்ணா துயரை துளி கூட உணராதவராக தான் இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருக்கிறார் என்று விமர்சனத்தை முன்வைத்து எடப்பாடி பழனிசாமி ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். தன்னுடைய அரசு சொன்ன ஒரு பொய்தான் இவ்வளவு உயிரிழப்புக்கு காரணம் என இந்த முதல்வருக்கு தெரியாதா என்றும் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஒரு நல்ல ஆட்சி என்றால் இந்த காட்சியை கண்டபோதே வெட்கி தலைகுனிந்து கூண்டோடு பதவி விலகியிருக்க வேண்டும் என்றும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசையும் முதல்வர் மு.க. ஸ்டாலினையும் குறிப்பிட்டு ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதில் என்னென்ன தெரிவித்திருக்கிறார், முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. கோமுகி நதிக்கரை முழுவதும் சவக்கட்டைகளாக இருந்த இந்த காட்சியை கண்டு கலங்காத கண்ணீர் சிந்தாத உள்ளம் இல்லை இந்த விடியா திமுக ஸ்டாலின் மாடல் ஆட்சியாளர்களை தவிர என அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். மக்களின் கண்ணீரை, வேதனையை, ஆறுண்ணா துயரை துளிக்கூட உணராதவராகத்தான் இன்றைய முதலமைச்சர் இருக்கிறார். முழுக்க முழுக்க தன்னுடைய அரசின் அலட்சியத்தால் மட்டுமல்ல, தன்னுடைய அரசு சொன்ன ஒரு பொய்யை தான் இவ்வளவு உயிரிழப்புக்கு காரணம் என இந்த பொம்மை முதல்வருக்கு தெரியாதா? ஒரு நல்ல ஆட்சி என்றால் இந்த காட்சியை கண்டபோதே வெட்கி தலைகுனிந்து கூண்டோடு பதவி விலகி இருக்க வேண்டும். ஆனால் இவர்களோ மக்கள் எக்கேடு போனால் என்ன என்று அடுத்த வேலைக்கு கமிஷன் கொள்ளையும் விளம்பரங்களையும் கவனிக்க சென்று விட்டார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஊட்டி மலர் கண்காட்சியை துவக்கி வைக்க ஓடோடி சென்ற ஸ்டாலின் 67 பேர் மரணமடைந்த துயர சம்பவத்திற்கு ஆறுதல் கூற செல்லாதது ஏன்? கள்ளக்குறிச்சி மக்களை கண்ணீரில் மூழ்கடித்த இந்த கள்ளச்சாராய திராவிட மாடல் அரசை தமிழக மக்கள் ஜனநாயக ரீதியாக ஓட ஓட விரட்டி அடிக்கப் போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.